ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
எல்லா புகழும் இறைவனுக்கே உரித்தாகட்டும். அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோன்புனுடைய மாண்பு. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய 150 கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் நோன்பு இருக்கிறார்கள். இந்த மாதத்தினுடைய பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரமலான் மாதம். இப்போ இயற்கையாக ஒரு கேள்வி வரும், ஏன் இந்த மாதத்தில் போய் நீங்கள் நோன்பு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நோம்புனா என்னங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் உதிப்பதற்கு முன்பிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமல் பருகாமல் பால் உறவில் ஈடுபடாமல் இதை விட்டு விலகி இருப்பதற்கு பெயர் தான் நோன்பு. இது ஏன் அப்படி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் இப்படி இருக்குமாறு நம்மை பணித்திருக்கின்றான். இதை பற்றி திருக்குரான் கூறுகின்ற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லா, ஈமான் கொண்டவர்களே எனக்கு அஞ்சுங்கள் என்று கூறுகிறான். இன்னும் இன்னொரு இடத்திலே கூறுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமு சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லா அல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன் சென்ற சமூகத்தின் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதிலிருந்து ரெண்டு செய்தியை திருக்குரான் சுட்டி காட்டுகிறது. ஒன்று, இன்றைக்கும் நம் மீது கடமையாக இருக்கிறது. இது உங்கள் மீது மட்டுமல்ல, இதற்கு முன்பு எத்தனை சமூகம் சென்றிருக்கிறதோ அந்த எல்லா சமூகத்தின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக இறைவன் கூறுகிறான். ஏன் கடமையாக்கப்பட்டது என்பதை பற்றி திருக்குரான் கூறும் பொழுது, லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் பயபக்தி உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக, இறையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று திருக்குரான் சுட்டி காட்டுகிறது. அப்போ அந்த நோன்புக்கும் அந்த இறையச்சத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பயபக்தி எப்பொழுது ஒருவனுக்கு குறைகிறதோ அப்பொழுது அவன் தவறு செய்ய ஆரம்பிக்கின்றான். அப்பொழுது அவன் தன்னுடைய மன இச்சைப்படி நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த பயபக்தி வரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலிருந்து நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக, மனிதனுக்கு தாகம் என்பது இயற்கையாக வரக்கூடிய ஒன்று, பசி என்பது இயற்கையாக வரக்கூடிய ஒன்று, காம வேட்கை என்பது இயற்கையாக வரக்கூடிய ஒன்று. இந்த மூன்றையும் நீங்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. பசியை போக்கிக் கொள்ள சாப்பாடை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக தண்ணீரை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று இறைவன் விதித்திருக்கின்றான். அப்படி அந்த மாதிரி ஒரு பயிற்சி நமக்கு இருக்கின்ற பொழுது உண்மையிலேயே நாம் சிறந்தவர்களாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவன் நோன்பாக இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அவன் காலையிலிருந்து மதியானம் வரை தன்னுடைய பணிகளில் ஈடுபட்டு வீட்டுக்கு வருகின்றான். களைப்பு இருக்கிறது, தாகம் இருக்கிறது, பசி இருக்கிறது. அந்த ஃப்ரிட்ஜை திறந்தால் அவன் வந்து குளிர்பானங்கள் எல்லாம் இருக்கிறது, குளிர்ந்த நீர் இருக்கிறது. ஆனாலும் கூட அவன் குடிக்க மாட்டேன் என்கிறான். என்ன காரணம்? என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், இறைவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கின்ற காரணத்தினால் அவனுக்கு தாகம் இருந்தும் கூட, வீட்டிலே பானங்கள் இருந்தும் கூட அவன் பருகாமல் இருக்கிறான். அவனுக்கு பசி இருந்தும் கூட, வீட்டிலே உணவுப் பொருட்கள் இருந்தும் கூட அவன் உண்ணாமல் இருக்கின்றான். கை கெட்டிய தூரத்திலே கட்டிய இளம் மனைவி இருந்தும் கூட அவரிடத்திலே அந்த பகல் நேரத்திலே செல்லக்கூடாது என்று இவனே சுய கட்டுப்பாடு விதித்துக் கொள்கின்றான். ஆக இப்படி ஒரு பயிற்சியாக அவனை புடம்போட்டவனாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஏற்பாடு தான் இந்த நோன்பு. ஆக ஒரு நாளைக்கு இப்போ காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் பெரும்பாலும் எப்படி எந்திரிப்பாங்கன்னா, சஹருடைய நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்பாக ஏறத்தாழ ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும், அது வரைக்கும் நீங்கள் உண்ணலாம், பருகலாம், எல்லா விதமான காரியங்களிலும் நீங்கள் ஈடுபட்டு கொள்ளலாம். ஆனால் அந்த நேரத்தில் நிறுத்திவிட்டு பிறகு அந்த பகல் முழுவதும் உண்ணக்கூடாது, பகல் முழுவதும் நீங்கள் மனைவிடத்திலே நெருங்கக்கூடாது, பகல் முழுவதும் நீங்கள் தண்ணீர் கூட அருந்தக்கூடாது. பிறகு சூரியன் மறைந்த பிறகுதான் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். அப்போ வந்து அந்த சூரியன் மறைந்த பிறகு நீங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, அப்போ நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம், அப்போ நீங்கள் என்ன வேணால் பருகலாம். இப்போ நீங்கள் இன்னொன்று கூட கேட்பீங்க, அப்போ நான் இரவு முழுவதும் நன்றாக சாப்பிட்டு விடுவேன், அல்லது அதிகாலையிலே நிறைய சாப்பிட்ருவேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடாமல் இருப்பது பெரிய விஷயம் இல்லை என்று கூட நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் சகோதர சகோதரிகளை, ஒன்றை நீங்கள் நினைத்து பாருங்கள். சாதாரணமான முறையில் எப்போ எப்போ நமக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசி வரும்போது நாம் சாப்பிடுவோம். உதாரணம், பகல் சாப்பாடு ஒரு 1 மணி, 1.5 மணி, 2, 2:30க்குள்ளே சாப்பிடுவோம். அதே நேரத்தில் பகல் உணவை யாராவது மாலை 5 மணிக்கோ அல்லது 6 மணிக்கோ கொண்டு வந்து உங்களுக்கு முன்னால் வைத்தால் எவ்வளவு ருசியான உணவாக இருந்தாலும் உங்களால் சாப்பிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதே போல தான் அதிகாலை நேரத்திலே 3 மணி, 3.5 மணி, 4 மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. ஆக குறைவான முறையிலே சாப்பிடக்கூடிய அந்த நேரம், அது மட்டுமல்லாமல் அந்த குறைவான உணவை வைத்துக்கொண்டு ஒரு நாள் முழுவதும் அவன் பசியாக தாகமாக இருக்க பயிற்சி எடுத்துக்கொள்கிறான். இப்போ ஒரு கேள்வி வரலாம், அது எதற்கு நீங்கள் இந்த ரமலான் மாதத்தில் தான் இந்த நோன்பு வைக்க வேண்டுமா, மற்ற மாதத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாதா என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஏன் இந்த மாதத்துலாம் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து நாளைக்கு பார்ப்போம்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம் மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.